வாங்கி விட்டீர்களா? நான் வாங்கி விட்டேன்.
மச்சான் பலாப்பழம் சாப்பிடுறியா?
ஏம்பா சைடிஸ் மட்டும் குத்துட்டு உங்க மேட்ரு கொடுக்குறியாப்பா?
பலாப்பழத்தை நீ சாப்பிடு, கொட்டை ஐயா குத்துறா.
யாரு பலாது?
அடிக்காதீங்க, வலிக்குது.
ஏய்
மெல்ல மெல்ல அடிங்கள். டிங்.
ஏ அவன் சொன்னான்.
ஏய்
அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான்.
ஏ இவர் குறும்புக்கார மாமனார் அவரு. ஐயோ மாமன்னாரு மாமன்னாரு, ஐசோ சாரி மாமன்னாரு.
ஐசோ
Sit down please, come on, no this is
வாழ்கவே!
வாழ்கவே வாழ்கவே வாழ்க.
மாமன்னே மாமன்னே மாமன்னே.
போச்சிருங்க போடலாங்க.
ஏய் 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 ஏய், உங்க அம்மா தாலியா இருக்கா?
ஏய் ஏய் உங்க அம்மா பைபாஸுக்கு போனவனா.
யாரு பைபாஸ்
ஏய் வலிக்குதா? அடிக்காதீங்க, முட்டை வச்சுக்க.
என்ன பண்ணிக்கிறாங்க?
மொத்த ஆமை முட்டை ஆய வச்சுக்கிறியா?
அவன் மட்டும் அங்கே வச்சேன்
நாளைக்கு குஞ்சு வச்சு ஆம்லெட் போட்டு கொடுப்பல
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
வைக்கிறாங்க.
ஏய் அடிக்காதப்பா. ஐயா ஐயா அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா, சிரிச்சு கிடக்குறாங்கடி அம்மா. பார்த்தா அதுக்கு அடிக்கிறாண்டி அம்மா.
ஏய் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் மேடம் ஓயா என்ன காலதாமதம்?
ஆமா வாய். ஓஹோய் ஓஹோய். ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா இருந்துங்க.
சரி உண்டு சண்டே ஐயோ ஒன்று உண்டு ரெண்டு உன்ற கதையாடா கேட்டீங்க.
என் வீட்டுக்காரன் ஒரு முண்டை, அவனுக்கு எனக்கு பெரிய சண்டை, அவனுக்கு எட்டாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கு நீ இரவாத்தி உண்டை, அங்க சுட்டுந்தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு சொன்னீங்கன்னா வந்தவனாண்டே. ஏ அடிக்காத ஓவுதுப்பா.
அடித்தா வலிக்கு தானே செய்யும்.
வாத்தா சரியான பூனை காட்சி கேட்டியா?
போடுங்க எங்க வேறங்க. ஏய்
என்னடா? ஏய்
ஒரு பார்வை
இந்த குரல் ஒரே மாதிரி இருக்குது, நான் என்ன பண்றது?
என்ன குரல்
Sorry for the disturbance. Sit down please, come on.
என்ன சொல்ற?
உட்காருங்க.
Take your metal sheet.
Metal சீட்டா Plastic.
ஏய் take your plastic sheet. ஏய் உங்க அக்கா யாருப்பா?
ஏய் என்னடா
ஏய் உங்க அக்கா யாருங்க?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தம்ப தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
ஏய் ஆம்பளை உட்காச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
அப்ப இவரு யாரு?
ஆ பல்லானூர்.
யாரு பலாது?
அடிக்காதீங்க, வலிக்குது.
ஏய்
மெல்ல மெல்ல அடிங்கள். டிங்.
இல்ல அது
அடிக்கிறாங்க. அப்படியே புரோகருக்கு பண்ண பையா சிரிச்சு கிடக்கான் பாரு.
ஏ அவன் சொன்னான்.
ஏய்
அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான்.
ஏ இவர் குறும்புக்கார மாமனார் அவரு. ஐயோ மாமன்னாரு மாமன்னாரு, ஐசோ சாரி மாமன்னாரு.
ஐசோ
Sit down please, come on, no this is point.
உட்காரு உட்காருங்க ஐயா, கோவப்படாத.
உட்கார மச்சான்.
ஐயோ பீரோல துணி மாத்திக்கிறா.
ஏ பீரோ இல்லடா.
சைடு லாக்கரா?
ஆ இவரு ஜட்டி உள்ள போறது மேல போறேன்னு.
ஆ
சேம் சேம் மச்சான், பூ பாட்டு ஜட்டி பழுதுடா.
ஏய்
பூ போட்ட சட்டி இல்லடா, பூமர்ஸ் சட்டிகள்.
போய் விளம்பரம் பண்ண போ.
ஆண்கள் அணிந்து மகிழ பூமர் சட்டிகள். வாங்கி விட்டீர்களா? நான் வாங்கி விட்டேன்.
மச்சான் பலாப்பழம் சாப்பிடுறியா?
ஏம்பா சைடிஸ் மட்டும் குத்துட்டு உங்க மேட்ரு கொடுக்குறியாப்பா?
பலாப்பழத்தை நீ சாப்பிடு, கொட்டை ஐயா குத்துறா.
பூவ சைடிஷ் மட்டும் தான் குத்துக்கிறாங்க.
மெயின் பாயிண்ட் வெளில
வாடா அப்பா அப்படியே ஆடிடுவேன்.
பலாப்பழ ஒரு அர்த்தம் இல்லையா?
சொல்லுவாய்.
ஓயா ஓயா.
ஏ ஓஹோ, என்ன மொத்தம்
டேய்
ஏய்
நான் ஒரு மென்டல் போல எந்த நேரத்துல எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஆமாமாப்பா, சொன்னாங்க சொன்னாங்க, சாப்பாட்டுக்கு போகும்போதே சொன்னாங்கடா.
அம்மா அவள் தான் கம்முன்னு மோசமான டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
டேய் விடுங்கடா, டேய் கம்முன்னு விடுங்கடா.
உட்காரு மச்சான்.
விடுங்கடாவா.
டேய் கம்முனுடா டேய்.
ஏய் சொல்றேன்.
டேய் யார்ரா அவன்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு
ஐயோ தொல்லை.
அடா கடவுளே, உலகம் அழிய போதா என்னன்னு தெரியலையாப்பா.
மச்சான், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
உனக்கே கல்யாணம் ஆயிடுச்சா? உன்னை நம்பி யாரா பொண்ணு குத்துதே?
ஏன் உனக்கு உன்னை நம்பி கொடுமா, என்ன நம்பி கொடுக்க மாட்டானா?
நல்லா கோயில் யானை மெரிக்கிறியாடா?
மச்சான் ஆளை பார்க்கறதுடா. என் பூ
ஏய் ஏய் புஜம் மனிதன் புகழ்.
ஏய்
புஜம் புஜம்.
அப்படி சொல்றா.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆச்சு, ஒரு பத்திரிக்கை வச்சாடா பாய்.
ஏ எந்த திடீர் கல்யாணம்?
திடீர் கல்யாணம் என்ன பண்ணா?
ஒரு கல்யாணம் என்ன பண்ணோம்? இங்கிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கா இருப்பாங்க, அங்கிருந்து பொண்ணு வீட்டுக்கா இருப்பாங்க.
ஆமா, நம்ம போய் கை நினைக்கணும், அவன் வந்து கை நினைக்கணும், சத்தத்தை பார்க்கணும், ஐயர் பார்க்கணும், அவ்வளவு வேலை இருக்குது.
ஒரு 4 மாசம் ஒரு கல்யாணம் பண்ணணும்.
4 மாசம் ஆகும். ஆமா.
ஆனா இந்த திடீர் கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. என் முன்னாடி ஒரு ஆசைப்பட்டான் போட்டோ எடுக்கிறேன்.
என்னப்பா, ஏன் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கலையா?
நான் ஏங்க வீடியோ கவரேஜ் வச்சேன்?
கல்யாணத்துக்கு தான் வீடியோ கவரேஜ் வைக்கலையா? முதல்ல இருக்காது வச்சியா?
வீடியோ கேமரா பார்க்கலாம்.
ஏங்க அவன் ஞாபகம் வரும்போதெல்லாம் போட்டு பார்த்தான்.
ஏய் என்ன ஒளி ஒளியமா முதல்வருக்கு போட்டோ எடுத்து கொடுப்பாங்க வீடியோ.
கல்யாணத்துக்கு வைக்கல, முதல்ல இருக்கு வைக்க வேண்டியதான்.
ஏய் இங்க வைக்காத. உன் பொண்ணு கல்யாணம் வச்சிருப்பாரு வைகாசி மாதம். அப்ப வெய்ய முதல்வர் இருக்கு.
எனக்கு கல்யாணமே ஆகல.
ஏமாத்திரா ஊர்ல.
சன் டிவியில் லைவ் போட்டு விட்ருங்க, பார்த்து கிடப்பாங்க.
ஆமா, ஓசில ஒலி ஒலி அப்பப்ப எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
இல்லை இல்லை, ஒரு ஆதி மூலம் ஒரு ஜோதி மூலம் இவன் என்
ஏய் உங்க குடும்பமே மூலம் தான்.
அதுதான் சொல்லுவாங்க, அதுதான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அதான் நான் வந்துங்கிறான்.
ஏங்க என் மொண்டாட்டி ஆசைப்பட்டா சார் போட்டோ எடுக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
என்னடா
நேரம் டவுன் ஏரியாவுக்கு போனோம்.
சரி.
போய் போட்டோ எடுத்துட்டான்.
ஏய்
அந்த கை தர அரை மணி நேரம் ஆகும்ட்டான்.
போட்டா கை வேண்டாம், அரை மணி நேரம் என்கிட்ட குத்துதுன்னா ஒரு சொம்பு தண்ணியில கை இருப்பேன்.
அப்படி கிடையாதுடா.
ஆண்டா அந்த போய் கால் கை வர்ற ஒரு சொம்பு தண்ணியில.
ஆளு கையாகடா.
ஏய் அந்த காலத்துல புகைப்படம் என்பது என்ன?
என்ன என்ன நெகட்டிவ்?
நெகட்டிவ் கொடுப்பாங்க. நெகட்டிவ் கொண்டு போய் கொடுத்தா கழுவி காய வச்சு கொடுப்பாங்களா மூதேவி.
இப்ப காலம் மாறி போச்சு.
இப்ப கம்ப்யூட்டர்
ஆ இப்பெல்லாம் சொருவுனா போட்டோ வெளியே வந்துடும்.
கம்போட்டர் எங்க சொல்றா?
எங்க சொல்லுமா?
அப்படி இல்லைங்க, மெமரி கார்டு சொருவுனா போட்டோ வெளியே வந்துடல, அதுதான் சொல்ல வந்தேன்.
சரி.
ஏங்க அந்த கை தர அரை மணி நேரம் ஆகும்ட்டான். சரி நான் என்ன பண்ணி என் முன்னாடி வீட்டுக்கு அமுச்சு விட்டான்.
ஏம்பா சாப்பாடுக்கு போய் செஞ்சு வைமா, நான் பொண்டாட்டி அனுப்பிட்டேன்.
நீ வீட்டுக்கு போய் சாப்பாடுக்கு போய் சேஞ்ச் வைடி, கூட்டு போய் வச்சுக்கிறோம்.
ஏய்
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டல, நம்ம வீடு நல்லா இருக்குதானே, நம்ம ஆடு மாடு நல்லா இருக்குதானே?
டேய் அனைத்து சொல்லலாம். கட்டிய மனைவி வேறு, மக்கள் வேறு.
நம்ம சம்சாரம் சவிக்குமா?
அந்த சம்சாரம் இந்த சம்சாரம் தான்.
அச்சிங்க கிடக்குறாண்டி அம்மா.
மச்சான் சூத்துல கட்டிக்கிட்டு இருக்குதுன்னா பின்ன ஏன் ஏன்னு உக்காந்து என்னத்துக்கு ஏன்னு கிடப்பா?
நம்ம பொண்டாட்டி யார் வரப்போறா கட்டி
உட்காந்து தான் பேசான்.
போறல.
அப்பப்ப ஏந்திருக்காத ஐயா, அப்பப்ப ஏந்திருக்காத, ஆய் வரும்.
கோவம் வந்தா
உட்காரு.
ஏய் அதிகமா துண்ணா தானே வரும்.
ஏன் அதிகமா சாப்பிட்ற? உட்காரு, கோவப்படாத, கொரோனா வரப்போகுது.
வந்த கொரோனா போறாதடா உங்களுக்கு.
ஏங்க அவளை வீட்டுக்கு,
நாங்க சாப்பிட்டு வரும்போது என்ன சொன்னாங்க, வந்து உட்காந்தாங்க, நாங்க எழுந்து போகடான்னு சொன்னாங்க.
ஆமா,
அதனால இவரு கூட எழுந்து கூட கீழே கம்மு ஊத்திட்டு ஒட்டிட்டோம் அப்படியே.
ஏங்க நேரம் அவளை வீட்டுக்கு அமுச்சு விட்டு சாமி போய் சாப்பாடுக்கு போய் சேஞ்ச் ஆயிட்டியா நான் வந்துடுறேன் போட்டோ வாங்கின்னு அவளை வீட்டுக்கு அமுச்சுட்டான்.
சரி சரி வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.
சரி அந்த அரை மணி நேரம் நம்பியா வேஸ்ட் பண்ணோம், நம்ம டீ காபி சாப்பிடலாமே அப்படின்னு நேரம் டீ கடை தேடி போனோம்.
சும்மா இருக்கணும். ஆமா, டீ கடைக்கு தேடி போனேன்,
ஒரு டீ கடை இருந்துச்சு.
சரி டீல சாப்பிட
யோ மாஸ்டர் ஒரு பால் ஆர்டர் பண்ண
ஆர்டர் கொடுத்துட்டேன்.
மாட்டேன் தப்பில்ல.
டீலாம் கேட்க மாட்டேன். என் மாஸ்டர் ஒரு பால் ஆர்டர் பண்ணேன். பாலை எடுத்து டேபிள் மேலே போட்டு வச்சுட்டாரு.
பாலை போட்டு டேபிள் மேல வச்சிட்டாரு மாஸ்டர்.
சரி மூஞ்சி ஐநூறுலான்னு போனேன். போய் வந்து பார்த்தா ஒரு பொம்பளை பால் வாங்க வந்தா பாரு.
டேய் கடனா 1000 பேர் வரதானே செய்வாங்க.
தப்பு சொல்லி வந்து நிற்கிற சும்மா தான் நிற்கணும்.
என்ன ஏம்பா ஃபேன் ஓடி இருக்கா?
அப்போ மேலே ஃபேனு ஓடுது. அந்த அம்மா புடவை முன்னாடி போய் பால் மேலே மூடிக்குது.
பாரா பாரா அடங்கா. ஏய் கம்முனுடா.
வேறவ என்னங்க மன்னருக்கு ஒரு மரியாதை ஆச்சரியம்.
என்ன ஆச்சரியம்? ஏய் ஆச்சரியங்க.
தோல் மேல கை வைக்கிற
அடங்க
இந்த மன்னர் நினைச்சா இல்லை மாமனார் நினைச்சா?
மாமனார் வரலாம் மாமனார்.
இல்லை இல்லை மன்னர் நினைச்சேன்னு கேட்குறேன். மேலே கை வச்சு பேசுறான்னு சொல்றேன்.
ஏ பேசுற மேடம் சொல்றாடி
உட்காருங்க. அந்த அம்மா புடவை முன்னாடி போய் பால் மேலே மூடிக்குது.
முடிஞ்சு.
சரி லேடிஸ் ஆக்குறோம்.
ஏ ஏ
அவங்க கிட்ட தப்பா கப்பா பேசக்கூடாது. ஏன்னா இல்லை அவங்க வந்து பாலை வாங்கின்னு வீட்டுக்கு போனாங்கன்னா நம்ம பாலை குடிச்சிட்டு பொறுமையாக போட்டோ வாங்கின்னு போகலாம்.
ஏ போலான்னு சொல்லிட்டு காத்துங்கிறேன். சரி,
காத்துன்னுங்கிறங்க அவங்க போகிற மாதிரி தெரியல.
தெரியல.
அவங்க கிட்ட தப்பா கப்பால பேசலை.
நீ எப்பவுமே பேச மாட்டியே.
என்னப்பா
போய் அம்மா உன் முந்தானி தூக்குமா பால் குடிச்சிட்டு போடுறேன்னா.
என்ன தூக்கணும்?
போடு சாவடி.
முந்தானி தூக்கினா பால் குடி.
ஐயோ தப்பா போச்சா?
ஏய், பெண்கள் யார?
என்னங்க
பெண்களாண்ட பேசும்போது தகுதி தரா தரத்தோட பேசண்டா.
பெண்கள் நம் நாட்டு கண்கள்.
பெண்கள் நாட்டில் கண்கள் சொல்லுவாங்க.
ஏ
நம்மளும் நாலு அக்கத்தக்க சண்டை போனவன் தானே.
போனோம்னா பொந்தவனா
ஏய் பிறந்தவன் தானே. அதுக்குள்ள பானம் விட்டா எப்படியா சொல்லுவாங்க?
போனவன்
ஐயா பார்த்தா சரியான பூனை காசு இல்லையா நீ?
அங்க குறணும்.
யாரு கூட காட்டுல
பின்னால பாத்தாடிங்க.
ஓ பின்னால ஆளுகிறியா?
பின்னாடி விட முன்னாடி விட
பின்ன என்ன பண்ண அடிக்கிற ஆளு பின்னால அடியா? மாமா தாலி ஆரம்பம்.
தாலியா.
நான் ஒரு நேரம் சரியில்லை. உங்க வாங்கி
உர்றா டேய், நம்ம பையன்டா உர்றா.
ஏய், யார் நம்ம பையன்?
இல்லை இல்லை விட்றேன்.
அவன் நம்ம பையன் விடுங்க.
என்ன சொல்லுங்க? நாங்கள்
மனுஷாளுக்கு வர கோவம் வருது உனக்கு.
அப்ப நான் நாயா? நானு ஏய் வாங்கிக்கிறேன், எடுத்துடு
அங்கே மற்றவர் அடிக்கிறானுங்கய்யா. அந்த அடியை வாங்கினேன். நேராக போட்ட கல்ல போட்டோ எடுத்துக்கினேன். எங்கள் ஊருக்கு போகிற கட்சி பஸ்ஸுக்கு வந்து நின்று
நிக்கிற.
கடைசி பேருந்து.
பஸ்ஸு பேர் செம்ம கூட்டம்.
டேய் கடைசி பஸ்னா கூட்டம் அதிகமாக தானே இருக்கும்.
நான் எக்கச்சக்கமான கூட்டம். நெக்கிக்கிட்டு கிக்கிக்கிட்டு சண்டா போயிட்டேன்.
தள்ளிக்கிட்டு உள்ள போயிட்டேன்.
உள்ளே போயிட்டேன். போட்டோ எடுத்து அக்கல் வச்சுக்கினேன்,
அக்கால வச்சிட்ட.
ஏய்
அக்கல வச்சிடா.
தங்கச்சியில் வச்சுக்கினேன், அக்கல் வச்சுக்கினேன். ஒரு கை கம்பி பிடிச்சிக்கினேன்.
ஆமா வேகமா போகுது.
பஸ்ஸு வேகமாக போகுது. பெரிய வேகத்தை.
பெரிய வேகத்தானே.
அந்த வேகத்தோட பார்த்தா தானே உங்க மேலே பெரிய.
பிரேக்க.
ஏடா இது பிரேக், இது பிரேக்.
ஐயோ
ஏங்க அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீ ஏன் காலை வச்ச?
ஏய் இங்கெல்லாம் போடுவான் பிரேக்க.
ஏங்க இந்த இடத்துல கேக்குறது யாரு?
நானு காவல.
சொல்றது யாரு? அவன் கை வாட்டமா கால் வாட்டமா தான் சொல்லுவான்.
ஏய் ஏய் டேய் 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 டேய்
Bloody not stupid. What is it? உட்காரு, அடிச்சிடுவேன் நான் பட்டுன்னு. கம்முன்னு உட்காரு.
அவன் பெரிய அடிச்சான.
ஆ
அந்த நேரத்துக்கு போட்ட அக்கலுக்கிற போட்ட கீ விழுந்து போச்சு.
கிழவி பாச்சு.
என் பின்னாடி மோருகிற பொம்பளை முன்ன போட்டோ மெரிச்சு நின்னுங்கிறேன்.
ஆ அட பாவமே.
சரி அவங்க கூட்டி தப்பா கப்பா பேசக்கூடாது.
ஏன்னா ஏற்கனவே டீ கடையில குமுறல் வாங்கிக்கிறேன்.
அவங்களும் லேடிஸ் ஆக்குறோம்.
ஆமா
அவங்க பாட்டு அவங்க ஷாப்பிங் வந்து இறங்கி போனாங்கன்னா நம்ம பொறுமையாக போட்டது நம்ம ஷாப்பிங் இறங்கி போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன்.
ஆமா.
அவங்க போகிற மாதிரி தெரியல.
அவங்க இறங்க வேண்டிய இறங்க வந்திருக்காதுடா.
ஏன் நான் இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு இல்லை.
சரி
ஷாப்பிங் வந்துச்சு.
அவங்க கூட்டி தப்பா தப்பா பேசல.
பேச மாட்டியே.
ஏம்மா உங்க காலை கொஞ்சம் தூக்குமா போட்டாச்சுன்னு போடுறேன்னு.
கேட்கலாமா?
மறுபடியும் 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 தப்பு பண்ணா ஏண்டா?
என்னங்க
ஏய் பெண்கள் காலத்தை கூட போட்டோ எடுக்கிற நீ.
ஏங்க போட்டோ மெஷின் நின்னுங்கிறாங்க.
அம்மா புகைப்பட கலைஞருக்கு கால் எடுங்கன்னு சொல்ல, காலத்துக்கு போட
ஏய் போட்டோ வச்சு நிக்கிறாங்கன்னா கொஞ்சம் நவுந்து நில்லுமா, கீழே இருக்கிற என் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னா ரெண்டு காலும் தூக்குமா போட்டோ எடுக்கிறேன்.
நான் ஒரு வார்த்தை சுத்தி தர்றாங்க.
சொல்றேன். ஏய் சூதுவாது வாத்து சூத்து.
நீயா உக்காரு உக்காரு.
அங்க இருக்கிற மொத்த பேர் அடிக்கிறானு, அந்த அடியை வாங்கிக்கணும்.
ஏய் வாங்கிக்கிறேன்.
நான் ஊர்ல எல்லாம் வீடு கட்டியில்லை,
ஏம்பா
எங்க கட்டிக்கிறேன்?
கொல்லிமாட்டில் கட்டிங்கிறேன்.
பிரச்சனை இல்லாத வேல்றா.
நிம்மதியான வாழ்வுடா.
1 கிலோமீட்டர் நடந்து போன வீட்டுக்கு நந்து போயினே தண்ணி தாக கத்திச்சு.
ஏய் அடப்பாவி.
சரி தண்ணி தாக கத்திச்சேன்னு சொல்லிவிட்டு நேராக பார்த்தா இது ஒரு தொட்டிக்குது, பக்கத்துல கிணறு இருக்குது.
ஏய் தொட்டி
ஏய் கிணறு இருந்தா தொட்டி இருந்தானே செய்யும்.
அந்த போட்ட மாதிரி தொட்டி மேலே வச்சுட்டு தண்ணி மொண்டு குடிக்கணும் பார்த்தா காத்து மாயம்
தொட்டி மேல வச்ச காத்து மேல கிளம்பிடுச்சு.
அடப்பாவி.
அடிக்கிற காத்துல
ஐயோ
ஏய் எனக்கு
போட்டோ போய் கந்துலேருந்து போச்சு.
இறங்கி எடுக்க வேண்டியதான்றா.
தர
அந்த நேரம் தான் 4 பொம்பளை தான் வச்சு போட்டு குளிச்சுக்கிறாங்க.
உனக்கு பெண்கள் ராசி பலன்டா.
மொத்த போராடல கரணமே சரியில்லை எனக்கு.
கிராணம் இல்லடா, கிரகம் சரியில்லை, கிராணம் தான் பிடிக்கல உன்ன.
சரி அவன் குளிச்சுட்டு ஏன் வீட்டுக்கு போனாங்கன்னா நம்ம இறங்கி போட்டோ துணு போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன்.
ஆமா.
இவன் போகிற மாதிரி தெரியல.
தெரியல பேச மாட்டியே.
நான் அவன் கூட்டி தப்பா தப்பா பேசுறேன். ஏம்மா 4 பொம்பளைங்க மேலே அந்த அம்மா போட்டோ துணு போடுறேன்னு
நீ வாடா. அவளை பொம்பளை மேல இருந்து வந்தா போட்டோ எடுக்கிறாங்க.
மொத்த என் 3 நாள் ஆகாது.
ஏய் உன் பொண்ணு சொத்த போட்டுறா, ரசமே குடிச்சோரா போடும்.
கிள்ளி ரசத்தில் போடு விடு மச்சான்.
ஆரிவத்தோட உடுமை வச்சானா
கிட்டானு
தடி பயலே, என்ன கால தமிழ் என்று கேட்டால் போட்ட எழுத்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அரே காவலா, பேண்ட் அவுட்டியா?
அவரு மேல
அடாங்க பேண்ட் அவுட்.
ஏன்டா அவரு மேல எதுக்கு?
என்ன பேண்ட் அவுற மாதிரி அடிப்பாங்க?
ஆரிவத் ஏன் தலைவிட தான் காலது உக்காரு.
இடம் காலியா இருந்தது உட்காஞ்சா அங்க வாட்டப்படாத ஐயா, வழி அடிக்கும்.
மூதேவி இல்ல பேச மாட்டேன் போட்டுரு.
4 செங்கல் வச்சு கட்ட சொல்லு. காரி மிஞ்சி விடு.
எப்பரா காரி
பீடி முயினம் கணேஷ் வீடி முதல்ல பிராண்ட மாத்து.
நான் பீடி குடிக்கிறேன். பீடி முதல்ல மாத்து, உன்னை மாத்திடுறேன்.
என்னையும் மாத்து.
ஆகட்டா, எனக்கு முன்னதாக இருக்கிற காவலன் ஏடா இருக்கிற ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஜயவிராட்டன் இருந்தே.
மாணவரே அடிச்சுன்னு யாரா வாடே வந்து மாணவரே அடிச்சுன்னு யார் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்தா வயசா பூரா போடுங்க. அத்தா எந்த பேசிக்கிறான் பாரியா, அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாச்சுக்கிறாங்க.
டேய் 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 டேய்
நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறார் ராஸ்கல். டேய் ஓட்டா போடா பாக்காத டேய் பாக்க டேய் நான் லுக்குறா பார்த்தா சாவச்சு போட்டு திரும்பிடா திரும்பிடா அந்த பக்கம்.
டேய் விடுறா, டேய் விடுறான்றல, டேய் விடுறா, டேய் விடுறான்றல,
டேய் ஓத்தா சொமாரா ஒரு நேரமான மாதிரி திரும்பிடா அந்த பக்கம். ஐயோ ராஸ்கல்.
டேய் விடுறா.
ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
குழந்தை போய் பேசுங்க.
யாரு குழந்தை? கோயில் யாரு மாதிரி இருக்கிறான் அவனும் போய் குழந்தைன்ற என்ன விட்றா?
விடுறான்றல.
வா மேட்டுக்கு வா.
நான் மேட்டுக்கு வா, குவாட்டுக்கு வா.
டெய்லி வரும் குவார்டரு.
எந்த விஜயவிராட்?
மொத்தம் அவரு பேச்சு நான் அவருட்டு பேச்சா. டேய் தம்பி ரமேஷ், டேய் இங்க பாரு, உங்க அம்மா யாரு பேச்சுதான் நான் ஊரு ரவுடி நினைப்பான். மொத்த அச்சு முடியும்.
டேய் பூவே,
மொத்தம் வந்தா ஏரியாவில் ஆட்டாங்க போனமான்னு இருக்கணும்.
டேய் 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 பூவே, டேய்
ஏரியாவில் சிக்கன் உங்க அம்மா எப்படி சாமானா? ஏய் அட தேடி அப்படியே கம்முடா. அம்மா பலார் பலார் வச்சிருவேன்.
நான் தேவடியா பையனா?
மொத்த தூள் சொல்லிட்டுமா தூள் சொல்லிட்டுமா நல்லா மூஞ்சி கிஞ்சி மூடும்.
டேய் வாடா, டேய் வாடா, வயசுல பெரியவரா வாடா.
ஏய்
ஏய் வயசுல பெரிய மனுஷன் வாடா.
அது அவங்க அம்மா எல்லாம் ஒடிக்க போல கம்முன்னுறான். ஒரு சண்டை போட்டா நிம்மதியா சண்டை போட விட மாட்டீங்க. எல்லாம் உன்னால ஓட்டுறா.
டேய் விட்றா வாடா, என் முகத்தை பாரு வாடா.
சொல்லிட்டு விட போயிடலையே, உங்களை என்கிட்ட வச்சுக்காத, உங்களை காலி பண்றோம்.
டேய் வாடா பூவே.
அவங்ககிட்ட வச்சுக்கோ. இல்ல தம்மா துண்டு பையன் ஓரா பேச்சுக்கிறாம மூஞ்ச பார்க்க சுத்தியா பார்க்க முடியும்.
டேய் விட்றா டேய். டேய் என் மூஞ்சி பார்த்து விட்றா.
என்ன பேச்சு பேசுறான்?
டேய் டேய்
ஏய் ஏய் அவனை பார்த்து லட்சம் நான் உங்களை சாமான் மூஞ்சி கிஞ்சி போட அவனு அது எடுக்கிட்டா டூல்ஸ் எடுக்கிட்டா.
டேய் விட்றா, வயசுல பெரியவரா அவரு, விட்றா. டேய் வயசுக்கு முதல்ல மரியாதை விட்றா. விட்றான்ற திருட்டு வேடா, 10 ரூபாய் விடாத. அது எங்கெங்க உதவணுமோ அங்கங்க தானே உதவணும்.
அம்மா உம்மால வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா என்ன தான் கூப்பிடுவாங்க.
டேய் விட்றாடுற
சரி நீ பேசுற, நீ பேசுன்னு விடுவாய்.
பேசுறாத. ஏய் எந்த விதிவிராட்டு
ஆளு கனமாகரன் பேசிக்கிறாரா ராஜா? ஆளு கனமாகர வாத்தா அச்சு பயிர்ல சொல்லிடுவேன், வாத்தா தெருவுக்கு தெருவு சொல்லிடுவேன். நம்ம கிட்ட வச்சுக்காதே. வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். வாத்தா வாயில பிளேடு பண்ணி வச்சுக்கிறேன், துப்புரா மூஞ்சி அத்துக்கு தொக்கா. யாரா பேசுறா? யாரா பேசுறா?
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
ஆஹா
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
ஐயோ ஐயோ ஐயா வாயில என்னடா வச்சே?
ஐயா வாயிலே கொய்யா.
அதுதான் வைக்கிறேன் இந்த வாங்கி வந்தா
ஏய் அயல்நாடு சென்னையோட தம்பி, ஒரே தம்பி, ஒப்பந்த தம்பி.
பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தி மனைவிட உரைக்க வேண்டாம்.
மகாராணியிடம் தெரிவிக்க வேண்டும்.
போலாமோ?